அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி புதனில் புத்தாண்டு ஆரம்பம். அனைவருக்கும் எனதினிய புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். பண வரவுக்கு உண்டான எத்தனையோ அதி அற்புதம் வாய்ந்த மந்திரங்கள் நம்முடைய ஆன்மீகத்தில் உள்ளது. அதிலும் ஒரு சிறப்பு வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான், மந்திர தாந்திரீக பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற புத்தாண்டில் பஞ்சமி முக்கூட்டு நட்சத்திரமும் மூன்று திதிகளும் கூடி வரும் நாள்ல அமைந்திருக்கு. இந்த பஞ்சமி திதியில நீங்கள் குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்போது மார்கழி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்கள்ல உங்களுக்கு எந்த நாள்ல முடியுதோ பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாகவே குளித்துட்டு பூஜை அறையில ஒரே ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு உங்களுடைய பண கஷ்டம் தீர்வதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய போறீங்க. உங்களுடைய பண கஷ்டத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த இறைவன் நல்லதொரு தீர்வினை நிச்சயம் கொடுப்பார். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது இந்த மார்கழி மாதத்தில் நம் பண கஷ்டத்தை தீர்க்க போகும் அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் உங்களுக்கு டைப் பண்ணியிருக்கேன். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில ஸ்படிகமணி மாலையை வைத்துக்கொண்டு சொல்லணும். இந்த ஸ்படிகம் என்பது பார்த்தீங்கன்னா நம் உடலில் இருக்கக்கூடிய ஹீட்டை, அதாவது சூடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கெட்ட விஷயங்களை, கெட்ட சக்திகளை, அது மாதிரி தேவையில்லாத உஷ்ணத்தை உடல்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள் இந்த ஸ்படிகமணி. என்கிட்ட அது இல்லைங்க அப்படிங்கிறவங்க கவலையே படாதீங்க. ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நான் இந்த மந்திரத்தை சொல்றேன் பாருங்க. ஓம் தனகார திருஷ்டையே நமக, ஓம் ஜெயந்தாய நமக, ஓம் தனகார திருஷ்டையே நமக, ஓம் ஜெயந்தாய நமகன்னு நாற்பத்தி எட்டு முறை சொல்லும்போது பணம் சம்பந்தமாக மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தேவையான பணம் தேவையான நேரத்துல நிச்சயமா வந்து சேரும். இதை இந்த நாள்ல தான் சொல்லணுமாங்கிறது கிடையாது. மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள பிரம்ம முகூர்த்த நேரத்துல எப்ப நேரம் கிடைச்சாலும், அதாவது எந்த நாள் உங்களுக்கு கிடைச்சாலும், நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம், எந்த நாள்லனாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளித்து பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்த போறீங்க. பிரசாதமா என்ன முடியுமோ அதை வச்சு கிராம்பு வச்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த கிராம்பை கொண்டு போய் ஏதாவது விருட்சத்துக்கடியில போட்டுருங்க. இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம்.